அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அமைதியாக ஞானத்தை வழங்கக்கூடிய புவனகிரிக்கு வந்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம். தமிழகத்துல ஒரு கடைக்கோடி மாவட்டத்துல ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஆனா புவனகிரியை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், மிகப்பெரிய தத்துவ ஞானிகளையும் மிகப்பெரிய ஆன்மாக்களையும் இந்த ஊரிலிருந்து பிறக்கச் செய்து நம்முடைய பாரத தாய் திருநாட்டிற்கு ஒரு பெரிய கொடையாக வழங்கியது நம்முடைய புவனகிரி. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அனைவரும் மந்திராலயாக்கு போறாங்க. ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய இடம் அது. 1596ல புவனகிரி மண்ணில் இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 250 மீட்டருக்கு முன்னால் பிறந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருட காலம் கும்பகோணம், தஞ்சாவூர் பகுதியிலே வாழ்ந்து தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் ஒரு கடவுளாக ஜீவசமாதி எடுத்து மந்திராலயாவிலே கடவுளாக இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் அவர் பிறந்த அந்த புவனகிரிக்கு வந்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே வீதியில் இருக்கக்கூடிய அந்த கடைசி பகுதியில் நம்முடைய யாத்திரை நிறைவு பகுதி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு 153வது தைப்பூச நாளில வள்ளலார் திருமகன் ஐயாவுடைய ஜோதி விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து தமிழகத்திலிருந்து எல்லோருமே இன்று இங்கே வந்து வடலூருக்கு வந்து கொண்டிருக்கின்றார். வள்ளலார் ஐயா பிறந்த இந்த மருதூர் மண் இருக்கிறது கூட நம்முடைய புவனகிரி சட்டப்பேரவை தொகுதி. இரண்டு அற்புதமான ஆத்மாக்களை, அற்புதமான தத்துவ ஞானிகளை இந்த பாரத மண்ணிற்கு புவனகிரியிலிருந்து நீங்க கொடுத்திருக்கிறீங்க ஐயா. எத்தனை ஊர் இத்தனை பெருமையை சொல்ல முடியும், இத்தனை பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்க முடியும். நம்முடைய ஐயா வள்ளலார் அவர்கள் அன்பை கடவுளாக பார்த்தோம். இன்னைக்கு அவருடைய 153வது ஜோதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அன்பை கடவுளாக பார்த்தவர். எந்த உயிரினமாக இருந்தாலும் கூட அன்பு எங்கே இருக்கிறதோ கடவுள் அங்கே இருக்கின்றார்கள் என்ற அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி, அவருடைய திருவருட்பா ஒரு ஞான களஞ்சியம். யாரெல்லாம் படிக்கின்றார்களோ, குறிப்பாக அவருடைய பக்தர்கள், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று அந்த மந்திர வார்த்தைகளை சொன்னாலே நமக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கும். அற்புதமான நாளில் பாருங்க, தை மாசத்துல பூச நட்சத்திரத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ஊருக்கு வந்திருக்கும். ராகவேந்திர சாமிக்கு பிடித்த நாள் வியாழக்கிழமை, அதுவும் பூச நட்சத்திரம் அன்னைக்கு பாருங்க. ராகவேந்திர சாமி அவர்கள் பிறந்த ஊருக்கு ஆச்சரியம் பாருங்க. தை மாசத்துல பூச நட்சத்திரம் அன்னைக்கு ரெண்டு மகான்கள் பிறந்த அன்னைக்கு இந்த ஊர்ல யாத்திரை நடக்குது பாருங்க. எவ்வளவு பெரிய புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும். En Mann En Makkal யாத்திரை 3 முறை தடைப்பட்டு அந்த மகான்கள் இந்த நாளைக்கு தான் வர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் போல. 3 முறை தடைப்பட்டு இந்த நாள் தை மாசத்துல பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் நீங்க வரணும், அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வரணும், அன்னைக்கு தான் ராகவேந்திர சுவாமிக்கு உகந்த நாள், அன்னைக்கு தான் நம்முடைய வள்ளலார் பெருமகனார் ஐயாவுக்கு உகந்த நாள் என்று வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட சரித்திரத்தை சுமந்து நிற்கக்கூடிய இந்த அற்புதமான சட்டப்பேரவை தொகுதிக்கு இந்த மண்ணிற்கு வந்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம், நெகிழ்ச்சி அடைகின்றோம். சகோதர சகோதரி, இந்த மண்ணினுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா En Mann En Makkal யாத்திரையினுடைய நோக்கம் En Mann En Makkal. ஒரு ஒரு மனிதனும் En Mann En Makkal என்று சொல்ல ஆரம்பித்தால் தமிழ்நாடு முழுவதையும் தன்னெழுச்சியாக இழந்த இந்த தன்னுடைய பெரும் இடத்தை பிடிக்க ஆரம்பித்துவிடும். காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோ கட்சிகளோ திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமோ ஒரு மண்ணிற்கும் மக்களுக்கும் மரியாதை கொடுப்பது கிடையாது. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஆண்டோர்கள் சான்றோர்கள் யார், அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பெருமை என்ன, அந்த மண்ணில் என்ன மிகப்பெரிய விஷயம் இருக்கு, அதை இந்த ஊருடைய குழந்தைகள் இந்த பாட புத்தகத்துல அரசு பள்ளியில போய் படிச்சா கூட வள்ளலார் ஐயாவை பற்றியோ ராகவேந்திர சுவாமிகளை பற்றியோ இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளியில ஒரு குழந்தை படிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. நம்முடைய மண்ணை மறந்தாச்சு, மக்களை மறந்தாச்சு. அரசியல் என்பது வணிகமாக மாறிவிட்டது. ஜாதியை மையமாக வைத்து அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் உடைக்க வேண்டும். தமிழகத்திலே ஒரு புதுவிதமான அரசியலை கொண்டு வர வேண்டும், ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு வர வேண்டும், சாதாரண மக்களை மையப்படுத்தி இந்த அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இந்த யாத்திரையை துவங்கி வச்சார். இந்த யாத்திரை இன்னைக்கு 158வது தொகுதியில் இருக்குதுங்க ஐயா. 157 தொகுதியை தாண்டி தென் தமிழகத்தை எல்லாம் கடந்து, கொங்கு மண்டலத்தை கடந்து, மத்திய மண்டலத்தை கடந்து, டெல்டா பகுதியை கடந்து இன்னைக்கு நின்று இருக்கிறோம் ஐயா. தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய அதே எழுச்சி இன்னைக்கு புவனகிரியை பார்க்கிறோம் ஐயா. அதே எழுச்சி. சாதாரண மக்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இந்த யாத்திரை என்னுடைய யாத்திரை, என்னுடைய குழந்தையினுடைய தலைமுறையை தீர்மானிக்கக்கூடிய யாத்திரை. என்னுடைய குழந்தைகளாவது நல்ல ஒரு தமிழ்நாட்டில் லஞ்ச லாவண்யம் இல்லாம, ஊழல் இல்லாத, சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டில் என்னுடைய குழந்தை வாழ வேண்டும் என்று ஒரு ஒரு தாய்மார்களும் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த யாத்திரையில பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார். அதை அவர்கள் நம்புகின்றார்கள், இந்த யாத்திரை நடத்தி காட்டும் என்று நம்புகின்றார். தமிழகத்திலே ஒரு அற்புதமான அரசியலை இந்த யாத்திரை கொண்டு வரும் என்று நினைக்கின்றார். ஐயா, இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய குழந்தைகள் வரும்பொழுது எத்தனையோ குழந்தைங்கிட்ட பேசுறாங்க. ஐயா, நான் அரசு பள்ளியில படிக்கிறேன், எனக்கு 2 மொழி மட்டும்தாங்க ஐயா சொல்லிக் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிந்தது நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி தெரியுங்க ஐயா, ஆங்கில மொழி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு நிறைய மொழிகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை, எனக்கு 3, 4, 5 மொழிகள் படிக்க வேண்டும் என்ற ஆசை. தமிழ்நாட்டில் என்ன இந்தியாவை ஆள வேண்டும் என்று எனக்கு ஆசை, இந்தியா உலகத்தை ஆள வேண்டும் என்ற ஆசை, ஒரு பெரிய பிசினஸ் மேனா வரணும் என்கின்ற ஆசை, ஒரு IAS அதிகாரியா வரணும் என்கின்ற ஆசை, இந்தியா முழுவதும் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை. ஆனா இந்த குழந்தைகளுக்கு தெரிகிறது, மொழி என்பது ஒரு தடையாக தமிழகத்திலே மாற ஆரம்பித்திருக்கிறது. மொழி அரசியலை வைத்து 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 4 தலைமுறைகளை மொத்தமாக அழித்துவிட்டு இன்னைக்கு இருமொழி கொள்கை என்று கிளம்பி இருக்கின்றார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2020 புதிய கல்விக் கொள்கையில சொல்றாரு, குறைந்தபட்சம் நீங்க 3 மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். தாய்மொழியை கண்டிப்பா கத்துக்கணும், ஆங்கில மொழியை கண்டிப்பா கத்துக்குங்க, மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழியை கத்துங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குது? தெலுங்கு பிடிக்குதா கத்துங்க, ஹிந்தி பிடிக்குதா கத்துங்க, கன்னடம் பிடிக்குதா கத்துங்க. உங்களுக்கு எந்த மொழி பிடிக்குதோ மூன்றாவது மொழியாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பள்ளியில புதிய கல்விக் கொள்கையில் ஒரு குழந்தை புதிய கல்விக் கொள்கையிலே படித்து வெளியே வந்தால் அந்த குழந்தைக்கு குறைந்தபட்சம் 3 மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்பது நரேந்திர மோடி அவர்கள். ஆனா திமுக காரங்க அவங்க குழந்தைகள் படிப்பதெல்லாம் தனியார் கான்வென்ட்ல, பிரைவேட் பள்ளியில, அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளியிலே 3 மொழி இருக்கு. ஆனா சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் படிப்பது 2 மொழி. எதற்காக இந்த மண்ணில் சொல்றாங்க ஐயா? அருட்பெருஞ்சோதி ஐயா வள்ளலார் அவர்கள் 3 மொழியில குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவருடைய பாடசாலையில பாத்தீங்கன்னா 3 மொழிகள் இருக்கு. வள்ளலார் ஐயாவுடைய பாடசாலையில தமிழ் இருந்தது, ஆங்கிலம் இருந்தது, சமஸ்கிருதம் இருந்தது. அப்படிதான் 3 மொழியை சொல்லிக் கொடுத்த வள்ளலார் அவர்களுடைய மன்னர் 1596 பிறந்தாருங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 470-80 ஆண்டுகள் தாண்டி இங்க நிற்கின்றோம். ஆனா இன்னைக்கு நமது யாத்திரையில பெரும்பாலும் எல்லா குழந்தையும் கேட்கறது, அண்ணே ஏன் எங்களுக்கு ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுக்கிறது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதற்காக ஒரு 3வது 4வது 5வது மொழியை எதிர்த்து நிற்கின்றார்கள்? இதுதான் ஐயா இன்னைக்கு அரசியல்ல பிரச்சனையே இதுதான். ஆட்சியாளர்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை, ஆனா சாமானிய மக்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை. இதுதான் இன்னைக்கு அரசியல் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையே இதுதான். சாமானிய மக்கள் பாத்தீங்கன்னா தொன்று தொட்டு பரம்பரை பரம்பரையாக ஏழை சாதியாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நமக்கு இருக்காங்க. அண்ணே நான் கூலி வேலை பார்க்கிறேன், 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்க்கிறேன். என்னுடைய அம்மாவும் கூலி வேலை பார்த்தாங்க, 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்ச்சாங்க. என் பாட்டியும் கூலி வேலை பார்த்தாங்க, அவங்களும் 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்ச்சாங்க. இது நாம. ஆனா எந்த வேலையுமே செய்யாம மிகப்பெரிய பணக்காரர்களாக தமிழகத்தில் யாரெல்லாம் மாறியிருக்கிறார்கள் பாருங்க. கலைஞர் கருணாநிதி அவருடைய குடும்பம் எந்த வேலை செய்யறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க, எல்லா நிறுவனத்திலையும் பங்கு இருக்கு. மாறன் அவர்கள் சகோதரர்கள் இருந்து ஆரம்பித்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதரை நோண்டி பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்யாம இந்தியாவுடைய பணக்கார பட்டியல் அவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லா மொழியும் பேசுவாங்க. சன் டிவி இந்தியா முழுவதுமே வேற வேற பேர்ல இருக்கும். இவர்களுடைய நிறுவனம் எல்லா இடத்திலும் இருக்கும். உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட்ஸ் ஹிந்தி படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் கதாநாயகர்களை கொண்டு வந்திருங்க நடிக்கிறவங்க. ஹிந்தி படத்தை தமிழகத்துல ரைட்ஸ் எடுத்து திரைப்படத்துல போடுவாங்க, திரையரங்குல திரையிடுவாங்க. ஆனா ஆளுகின்றவங்களுக்கு தனி சட்டம். அவர்கள் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் வாழுவார்கள், அவர்களுக்கு வாதி சரியோ நடப்பார்கள். ஆனால் சாமானிய மனிதனுக்கு ஒரு அடிப்படை உரிமை மறுக்கப்படுகிறது. சகோதர சகோதரிகளே, பெரியவர்களை, தாய்மார்கள்.